அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில மனிதர்களாகிய அஹ் நம்ம அஹ் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு சில விதமான பிரச்சனைகள், அந்த மாதிரியான காரியங்களுக்கு பாத்தீங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து நான் இந்த சேனல் மூலமா நான் வந்து எல்லாருக்கும் நான் அளித்து கொண்டிருக்கிறேன். நீங்க அது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா ஷேர் பண்ணுங்க. சரி, ஓகே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றீங்க, எங்கெங்க நல்லா இருக்கிறது, ஃபுல்லா பிரச்சனையாவே இருக்கு, லைஃப் நிம்மதியாவே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்றீங்க. ஒரு சிலர் என்ன நீங்க சொல்றீங்கன்னா ஏதோ இருக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்களும் இருக்கீங்க இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனையே இல்லாம கட்டாயம் நம்ம வாழ்க்கை வாழவே முடியாது. அப்ப இந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி விடுபட்டு நம்ம பிரச்சனை இல்லாம நம்ம வாழலாம் இல்லைங்களா அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? சரி, இப்ப அதுக்கு உண்டான இந்த பதிவு தான் இன்னைக்கு நான் வந்து இந்த வீடியோல உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போறேன். சரி, ஒரு குரு வந்து தன்னுடைய மாணவர்களுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்ப வந்து பயிற்சிகள் நிறைய பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறாரு குரு வந்து அந்த மாணவர்களுக்கு அஹ் எல்லா வித்தைகளையும் கத்துக் கொடுக்குறாரு. அஹ் படிப்பறிவு, கல்வி அறிவு என்னென்னலாம் அவங்களுக்கு தேவையோ அந்த மாணவர்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. சரிங்களா? அப்ப அப்படி இருக்கும்போது அந்த மாணவர்கள்ல ஒருத்தர் கேட்கிறாரு, குருவே, நாங்க இவ்வளவு நாள் உங்ககிட்ட இருந்து நாங்க வந்து படிச்சுட்டு வரோம், எங்களை யாரு சிறந்த மாணவன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த குரு சொல்றாரு, மாணவர்களே, நீங்க எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு எல்லாம் திறமை இருக்குது, நீங்க எல்லாருமே சிறந்தவர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப அதுல ஒரு மாணவன் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே எங்களுக்கு தெரியும் தான், இருந்தாலும் எங்கள யாரு ரொம்ப சிறப்பான மாணவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட சொல்றாங்க. இப்ப குரு என்ன சொல்றாரு, கண்டிப்பா நான் சொல்றேன், அதுக்கான வேலை வரும்போது டைம் வரும்போது கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவேன், அது வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரிங்க அப்படின்ட்டு அந்த மாணவர்களும் அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. எப்போதுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தங்கி இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த ஒரு ஊருக்கு போய் தான் ஒரு சில பயிற்சிகள் எல்லாம் வந்து அவங்க வந்து இந்த குரு வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு. அப்ப அந்த ஊருக்கு போகும்போது அவங்க போற வழியில வந்து ஒரு சின்ன ஆறு ஓடிக்கொண்டு இருக்கும். அந்த ஆறு பாத்தீங்கன்னா அவங்களுடைய நடந்து போகிற அளவுக்கு தான் வந்து அதுல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். எப்போதுமே அதுதான் வந்து அவங்க டெய்லி அதே வழியில தான் போய் அந்த ஊருக்கு போய் பிராக்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி அதே ஆறு வழியா கடந்து அவங்க இருக்கிற இடத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த வழியா நடந்து போகும்போது பார்த்தா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளம் வந்து, அதாவது ஆற்று வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து அதிகமா ஓடிக்கிட்டு இருக்கு.
இதை பார்த்த உடனே எல்லாரும் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னுறாங்க. அப்ப குருவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கண்டிப்பா இன்னைக்கு இந்த பயிற்சியை கொடுத்தாகணும் அப்படின்னு நான் முடிவு எடுத்து வந்தேனே, இப்படி வெள்ளம் போயிட்டு இருக்குது அப்படின்னு ஒண்ணு மாணவர்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா அஹ் பதற ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு மாணவன் என்ன சொல்றான், குருவே இது என்னது இப்படி வெள்ளம் இப்படி பெருக்கெடுத்து ஓடுது, கண்டிப்பா நம்மளால அந்த கரைக்கு போய் அந்த ஊருக்கு போய் கட்டாயம் நம்மளால வந்து பயிற்சி எடுக்கவே முடியாது, வாங்க இப்படியே திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவன் சொல்றாரு. இன்னொரு மாணவன் என்ன சொல்றாரு, ஆமா குருவே இங்க பாருங்க, இப்போ இந்த ஸ்பீட்ல வருது தண்ணி, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அதிகமா வந்து வேகமா வர ஆரம்பிச்சிரும், இப்ப கம்மியா தான் வருதுன்னு நினைச்சிட்டு நம்ம உள்ள கால் வச்சு நம்ம நடந்து போனோம்னா இன்னும் வேகம் அதிகமாகி நம்ம வந்து தண்ணியில மூழ்கி நம்மளுடைய உயிருக்கே அது வந்து ஆபத்தா முடிஞ்சிரும், அதனால நான் கண்டிப்பா நான் வரமாட்டேன், நான் இந்த கரையிலே நின்னுக்கிறேன், நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் சொல்றான். இப்படியே ஒவ்வொருத்தரும் வந்து அந்த கரைக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத வந்து நினைச்சிட்டு பயந்துகிட்டே என்ன சொல்றாங்கன்னா ஆளுக்கு ஒரு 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 சஜஷனை சொல்றாங்க, திருப்பி நம்ம போயிடலாம் அப்படின்னு. அப்ப ஒரு மாணவன் மட்டும் அமைதியா அப்படியே நின்னுட்டே இருக்கிறாரு. அப்ப இந்த குரு கேக்குறாரு அந்த மாணவன்ட்டு, என்னப்பா எல்லாரும் இப்படி சொல்றாங்க, நீ எதுவுமே சொல்லாம நீ இப்படி நிக்கிறியே, நீ ரொம்ப பயந்துட்டியே இல்ல, நீ என்ன பண்ணலாம் நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவன் கிட்ட கேக்குறாரு. மாணவன் சொன்னா, குருவே நாங்க பாருங்க, நம்ம நிக்கிற இடத்துல இருந்து கொஞ்ச தூரத்துல எனக்கு வந்து ஒரு ஒரு படகு தெரியுது, ஒரு நம்ம ஐந்து ஆறு பேர் உட்கார்ந்து போற அளவுக்கான அங்க ஒரு படகு தெரியுது. அந்த படகு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஆத்து தண்ணிய நம்ம கடந்து நம்ம அக்கறைக்கு போய் நம்ம பயிற்சியை முடிச்சுட்டு திரும்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்த குரு என்ன சொல்றாரு, மத்த மாணவங்க கிட்ட கேக்குறாங்க. அப்புறம் இந்த மாணவர்கள் என்ன சொல்றாங்க, சரிங்க குருவே நம்ம அப்படியே செய்வோம், ஆனாலும் என்ன செய்யறோம், உங்களை நம்பிதான் வரோம், இந்த மாணவன் பேச்சு கேட்டு நாங்க வரல, நீங்க போகலான்னு கூப்பிட்டங்காட்டிக்கு நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒப்புதல் கொடுத்ததுனால அந்த படகை எடுத்துட்டு அந்த ஆத்தை கடந்து அந்த படகு வழியாவே அந்த ஆறு பேர் உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, அடுத்த கரைக்கு போய் இறங்கிடுறாங்க. அப்புறம் அந்த குரு வந்து அங்க இருக்கிற மாணவர்களை பார்த்து கேக்குறாங்க, மாணவர்களே என்கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நீங்க உங்களை சிறந்த மாணவன் யாருன்னு என்கிட்ட சொல்ல சொல்லி சொன்னீங்க, அதுக்கான வேலை இப்ப வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்றாரு. உடனே மாணவர்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், கண்டிப்பா நானா தான் இருப்பேன், ஏன்னா இவ்வளவு நாள் நான் எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணி என்னுடைய எஃபர்ட் எல்லாம் நான் நல்லா போட்டு என்னோட ரிசல்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா நான் கொடுத்துருக்கிறேன், நல்லா நான் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பா என்னதான் சொல்லுவாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த குரு சொல்லுவார் சொல்றாரு, கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க, உங்களை யாரு சிறந்த மாணவன் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த மாணவனை வந்து அவர் அங்க வந்து சொல்றாரு. இப்போ யார் வந்து சிறந்த மாணவன் அந்த குரு தேர்ந்தெடுப்பார் தேர்ந்தெடுத்திருப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இதுக்கான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. யாரு குரு வந்து அந்த மாணவர்கள்லயே சிறந்த மாணவன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து குரு செலக்ட் பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. அதுக்கு உண்டான விடையை வந்து இப்ப பின்னாடி நான் சொல்ல போற அந்த பதிவுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாழ்க்கையில பிரச்சனை இல்லைங்களா, பிரச்சனை குறித்து பயம், அதை பத்தி தான் இன்னைக்கு இருக்கிற அந்த கண்டென்ட்ல நான் சொல்ல போறேன். பிரச்சனை வந்தாலே நம்ம என்ன செய்யறோம், முதலாவது பயப்படுறோம்.
என்ன செய்யறாங்க, ஐயோ இவ்வளவு நாளா லைஃப் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நான் நினைச்சு கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம உள்ளத்துல வரக்கூடிய ஒரு எண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பயம், ஃபியர். அந்த பயம் வந்த உடனே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளை நம்மளுக்குள்ளே நம்மளை ஒழித்துக் கொள்ள நம்ம வந்து முயற்சி செய்யறோம், பயப்படுறோம். நம்ம பயம் வந்த உடனே என்ன செய்யறோம்னா நம்ம மறைந்து கொள்ள முயற்சி செய்யறோம். இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில வரணும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம நினைச்சு கூட பாக்குறது இல்ல. இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நம்ம வெளியில வரணும்னு யோசிக்காம முதல்ல என்ன செய்யறோம்னு பாத்தீங்கன்னா பயப்படுறோம். அந்த பயம் என்ன ஆயிருதுன்னு பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் என்ன செய்யறோம்னா நமக்கு கவலைகளை வந்து கொண்டு பண்ணும். அதனால முதல்ல பயப்படக்கூடாது. இந்த பயம் எதனால வருதுன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை நினைச்சு நம்ம பயப்படுறோம், சரிங்களா? அடுத்து என்ன பண்றோம், இந்த பிரச்சனை எனக்கு வந்துருச்சுன்னு மத்தவங்க யாராவது கேள்விப்பட்டாலோ தெரிஞ்சுக்கிட்டாலோ எங்கிட்ட வந்து கேட்பாங்களே, நான் அப்பவே சொன்னேன் உனக்கு இந்த பிரச்சனை வரும், நீ வந்து சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியே, இன்னும் என்னை வந்து என்ன செய்வாங்க, நான் சங்கடப்படுற மாதிரி பேசுவாங்க, அந்த இன்னும் இந்த பிரச்சனை ஜாஸ்தி ஆகுமே, மத்தவங்க இதெல்லாம் கேள்விப்பட்டா மத்தவங்க இதெல்லாம் தெரிஞ்சுட்டாங்கன்னா நான் என்ன செய்யறது, அவங்களை நான் எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கிறதான ஒரு பயம். அடுத்த பயம் எப்படி நம்ம யோசிக்கிறோம், எப்படி பயப்படுறோம், இந்த பிரச்சனைகள் வந்து என்னால வெளியில வர முடியுமா, திரும்பி நான் பழைய நிலைக்கு வர முடியாது, என்னால எதுவுமே பண்ண முடியாது, லைஃப் லாங்க இந்த பிரச்சனைகளோட தான் நான் வாழணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்படுறோம். அப்ப மூணு விதமான பயங்கள். ஒண்ணு பிரச்சனையை குறித்ததான பயம், மத்தவங்க நம்மளை பத்தி என்ன சொல்லுவாங்களோ, என்னால அவங்க ஃபேஸ் பண்ண முடியாதே அப்படிங்கிற பயம், நிரந்தரமாகவே இந்த பிரச்சனை என் லைஃப்ல இருந்து போகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மூணு பயங்களை வந்து நம்ம மனசுக்குள்ள வளர்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப இந்த மூன்று பயங்களை உள்ள இருந்துகிட்டே இருந்தது, நம்மளுடைய உள்ளத்துல இருந்ததுன்னா நமக்கு என்னென்ன வரும்? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கவலை, ஆன்சைட்டி. அந்த கவலை வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம உள்ளத்துல அந்த கவலை ஜாஸ்தி ஆகி அதிகமாகி அதிகமாகி நம்ம என்ன என்ன செய்வோம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல நம்மளையுமே அறியாம டிப்ரெஷன் நிலைக்கு போயிடும் இல்லைங்களா? மன அழுத்தம், அந்த பயத்தினால பிரச்சனை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி பயப்பட்டு பயப்பட்டு கவலை வந்து டிப்ரெஷன் வர ஆரம்பிச்சிடும். சரி, இப்ப இந்த பயத்தை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்ப அதுதான் நமக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லைங்களா? பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னா முதல்ல பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்ப பயப்படாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்தணும். நம்மளுடைய மனதை காம் டவுன், நம்மளே வந்து அமைதிப்படுத்திக்கணும். என்ன ஆயிரப்போகுது, இந்த பிரச்சனை தானே, கண்டிப்பா நம்ம வந்து தீர்த்தரலாம் அப்படின்னு நமக்குள்ளேயே வந்து நம்மளை நாமளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். எல்லாருக்கும் வர்றதுதான் இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு விதத்துல பிரச்சனை வரலாம். ஆனா நமக்கு வந்திருக்கிறது ஒரு வகையான பிரச்சனை. சோ இதுல இருந்து கண்டிப்பா நம்ம வெளியில வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே நம்மளையே வந்து ஆறுதல் படுத்திக்கணும். அப்ப முதலாவது மனதை அமைதிப்படுத்த வேண்டும். அப்ப கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நீங்க நம்ம படுத்தி பார்த்தோம்னா அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விட்டு போகும். அப்ப அந்த பயம் போக போக அடுத்தது என்ன செய்யணும், இந்த பயம் போறதுன்னா அந்த பிரச்சனை எதனால வந்துச்சு, அதுக்கு உண்டான காரணம் என்ன, அந்த பிரச்சனை எதனால வந்தது, இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, இந்த காரணத்துக்கு நான் தான் முதல் காரணமா, நம்ம தான் காரணமா நம்ம பார்க்கணும், இல்ல வேற ஏதாவது சூழ்நிலைகள்னால இந்த பிரச்சனை நம்மளுக்கு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். முதலாவது நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய மனதை வந்து அமைதிப்படுத்தணும், நம்மளை நாமளே ஊக்குவித்துக்கணும். கண்டிப்பா இந்த பயத்திலிருந்து நம்ம வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். அடுத்தது அந்த பிரச்சனைக்கு உண்டான ரூட், அதாவது வேறு இல்லைங்களா, அந்த காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். காரணத்தை நான் கண்டுபிடிக்கிறதோட மட்டும் இல்லாம அதை வந்து என்ன பண்ணணும்னா டெஸ்ட்ராய் பண்ண, அதை வந்து நம்ம முழுவதுமா நீக்கிடணும். அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு அதுக்கு உண்டான தீர்வை நம்ம என்ன செய்யணும்னா நம்மளே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடித்து அந்த முயற்சியில நம்ம இறங்கும் போது அந்த பிரச்சனைகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிட்ட இருந்து அது தானா விலகி போயிடும். இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வந்து நம்ம கிட்டதான் முதல்ல வந்து ஒரு சொல்யூஷனை நம்மளே தேடணும். ஒருத்தங்க கிட்ட போய் நம்ம சொல்றதுனால வந்து உடனே நமக்கு வந்து தீர்வு கிடைக்காது. அந்த தீர்வு முதல்ல யாருகிட்ட தேடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சுற்றிலும் பார்க்கணும். இதுக்கு உண்டான தீர்வு எங்கேயாவது இருக்கு, அது ரூட் கண்டுபிடிச்சிட்டோம். அந்த காரணத்தை நான் நீக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு உண்டான தீர்வை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல வரக்கூடிய பிரச்சனைகள், இப்ப நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராப்ளம் எல்லாத்திலிருந்தும் நம்மளால தைரியமா வந்து வெளியில வர முடியும். அதனால நம்ம பயப்பட வேண்டாம். இந்த பதிவிலிருந்து ஃபர்ஸ்ட் நம்ம பயப்படக்கூடாது, எதுக்காகவுமே பயப்படக்கூடாது. பிரச்சனைகள் வந்து எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு காரியம் தான் இல்லைங்களா, நடக்கிறதா எல்லாருக்குமே. சோ அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், பயப்படாம அந்த காரணங்களை கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி மனதை நம்ம தெளிவா வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கான காரணங்களை கண்டுபிடிக்க வேண்டும். காரணங்களை கண்டுபிடித்து அந்த காரணங்கள் மூலமாக தீர்வை, அந்த பிரச்சனைகளை முடிந்த அளவுக்கு நம்ம தீர்க்க நம்ம முயற்சி செய்யணும். சரிங்களா? இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதா இருக்கும்னு நான் வந்து நம்புறேன். உங்களுக்கு ஆரம்பத்துல நான் வந்து ஒரு சின்ன கதை சொன்னேன் இல்லைங்களா? அந்த கதையில குரு வந்து யாரை சிறந்த மாணவனாக தெரிந்தெடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் சொன்ன அந்த பயத்திலிருந்து நம்ம எப்படி வெளியில வரணும், அந்த அந்த பதிவிலிருந்து நீங்க கண்டிப்பா நீங்க அந்த மாணவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். கமெண்ட்ல கண்டிப்பா அதுக்கு உண்டான பதில சொல்லுங்க. நீங்கள் பயப்படாமல் உங்க பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர என்னுடைய வாழ்த்துகள். நன்றி.